வணக்கம். இன்னைக்கு வந்து மிஸ்டர் கமல்ராசன் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காருங்க. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, sir, small north facing home having no ventilation in southern side, south side, OTS in the south side 10 feet away from the south west corner, is it okay? அப்படிங்க. அதாவது ஒரு சின்ன வீடு, வடக்கு பார்த்த வீடு கட்டியிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதியில் வென்டிலேஷனே இல்லை. அதாவது எந்த தெற்கு பகுதியில் ஜன்னலே இல்லை. ஆனால் சின்ன ஓடிஎஸ் வந்து தென்மேற்கு பகுதியிலிருந்து 10 அடி தள்ளி வைத்திருக்கிறோம். ஓடிஎஸ் அப்படிங்கிறதுனா ஓப்பன் டு ஸ்கை, அதாவது மேலே வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதாவது தெற்கு பக்கம் ஜன்னல் வென்டிலேஷனே இல்லாதனால மேலே மட்டும் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி கண்ணாடி போட்டோ இல்லை கண்ணாடி இல்லாமையோ காற்றும் வெளிச்சமும் வர்றதுக்காக ஒரு வென்டிலேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது சரியா அப்படின்னா, முதல்ல நான் வந்து தெரிவிக்க விரும்புகிறது வந்து, ஒரு வீடு கட்டுகிற பொழுது வென்டிலேஷன் இல்லாமல் வீடு கட்டாதீங்க. அது பெரிய நெகட்டிவிட்டிங்க. எதற்காக ஜன்னல்கள் கதவுகள் எல்லாம் வைக்கிறோம் அப்படின்னா, ஜன்னல்கள் வைக்கிறோட பர்பஸ் வந்து நல்ல சூரிய வெளிச்சமும் காற்றோ உள்ளே வர்றதுக்காகத்தான் நம்ம வைக்கிறதேங்க. அது ஒரு சயின்டிஃபிக்கலாகவே பார்த்தா போதும். சாஸ்திரப்படி வைக்கின்ற பொழுது சரியான எனர்ஜி ஃப்ளோ நமக்கு கிடைக்கும் என்பதுதான் அதில் உண்மை. அதனால தான் நம்ம அந்த மாதிரி வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு வீடு அமைப்பே தயவு செய்து கட்டாதீங்க. அதான் செட்பேக் விடாமல் கட்டுறதோட விளைவு தான் இது. அதாவது காலியிடம் வீட்டை சுற்றி விடாமல் கட்டுவதனால, இருக்கிற இடம் முழுக்க சேர்த்தி கட்டுவதனால வருகிற விளைவு தான் இது. ஆனால் நீங்கள் சொன்ன அமைப்புப்படி பெரிய தவறெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் என்னுடைய அன்பான வேண்டுகோள் நண்பர்களுக்கு, சுற்றி காலியிடம் விட்டுத்தான் வீடு கட்டணுன்றதை முதல்ல முடிவு பண்ணுங்க. அடுத்ததாக கண்டிப்பாக எங்கெங்கெல்லாம் வந்து ஜன்னல்கள் வைக்க வேண்டுமோ அங்கெல்லாம் ஜன்னல்கள் வைக்கணும். குறிப்பாக பகலில் டியூப்லைட்டோ மற்ற லைட்ஸோ போடாத அளவுக்கு நம்ம பயன்படுத்தணும். அந்த மாதிரி இருக்கணும். நல்ல எனர்ஜி ஃப்ளோ வரணும், நல்ல வந்து ஒரு காற்று வரணும், தூய்மையான காற்று வரணும், தூய்மையான ஒரு இயற்கை. அப்போதான் ஒரு இயற்கையோட சக்தி வீட்டுக்குள்ளே வந்தால் தான் அந்த வீட்டில் நல்ல ஒரு எனர்ஜி பெருகும். இல்லைன்னா ஒரு வீடே பாழடைந்து இருட்டடைந்து ஒரு நெகட்டிவிட்டி ஆகிடும். அதனால் கட்டுபவர்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், நல்ல vastu வல்லுநரை வைத்து சுற்றி காலியிடம் விட்டு கண்டிப்பாக ஜன்னல்கள் அமைத்து எங்கெங்கே குறிப்பாக வைக்கணுமா வச்சு இப்போ நீங்கள் வீடு கட்டுங்க. நல்ல எனர்ஜி வர மாதிரி கட்டுங்க. நல்ல ஒரு முன்னேற்றமும் வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் அமையுங்க. அடுத்ததாக முரளிதரன் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கிறார். ஒரு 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 ஜோசியரும் ஒரு திசையை சொல்லி மிக தெளிவாக குழப்பி விடுகிறார்கள். வாடகை வீட்டில் இருப்பதனால் என்ன செய்ய முடியும்? அப்படி கரெக்டான கேள்வி கேட்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப்லேயோ மற்றதுலேயோ பார்க்கும் போது நீங்கள் இந்த ராசியா, இந்த நட்சத்திரமா, நீங்கள் இந்த திசையில் வீடு கட்டுங்க, நீங்கள் இந்த திசையை பார்த்து வீட்டுக்கு போங்க, ஐயோ நீ சிம்ம ராசியா, நீ ஏன்பா நீ வந்து வடக்கு பார்த்து வீட்டில் இருக்கிற, தெற்கு பார்த்து வீட்டுக்கு போ, ஜாதகத்தில் ஜோதிடர் சொல்லிட்டாரு, அதனால் நான் என்ன பண்ணுறது? ஒவ்வொருத்தர் இதில் வந்து இது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு ஜோசியர் அவங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருக்குது, இது குழப்பி விடுறாங்க, நாங்களாம் என்ன செய்ய முடியும்னு ஒரு கரெக்டான கேள்வியை கேட்டிருக்காரு. ஐயா, சிம்பிளாக நீங்கள் ஒன்று வச்சுக்கோங்க. ரோடு எந்த திசையில் இருக்கோ அந்த திசையை நோக்கி வீடே வாங்க போங்க. முதல்ல தெற்குல ரோடு இருந்ததுன்னா தெற்கு பார்த்து வீட்டுக்கு போங்க, தலைவாசல் தெற்கில் இருக்கணும். வடக்கில் ரோடு இருந்தால் வடக்கில் தலைவாசல் இருக்கிற வீட்டுக்கு போங்க. கிழக்கில் ரோடு இருக்கிறதா கிழக்கில் தலைவாசல் இருக்கிற வீட்டுக்கு போங்க. மேற்கில் ரோடு இருக்கிறதா மேற்கில் தலைவாசல் இருக்கிற வீட்டுக்கு போங்க. அதுவே மிக சிறப்பு. நீங்கள் முதல்ல அந்த பேசிக்கு பார்த்துங்க. ஏன்னா நம்மளுடைய முகம் வந்து நேராக இருக்குது, தலை இருக்குது, இப்படி இருக்குது, இப்படின்னா கரெக்ட். நான் தலைவாசலை திருப்பி இப்படி வச்சுக்கிறேன் அப்படின்னா எத்தனை நாள் வைக்க முடியும்? அது அவ்வளோ நல்லதில்லை. அதனால் எந்த திசையில் இருக்கோ போங்க. ஆனால் சாஸ்திரப்படி இருக்குதான்னு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வாடகை வீட்டுக்கு போகிறோம், 100% சாஸ்திரப்படி வீடு கிடைக்காது. கிச்சன் எங்கே இருக்கணும்? அக்னி மூலையில் கிச்சன் இருக்குதா? தென்மேற்கு மூலையில் நமக்கு படுக்கை அறை இருக்கிறதா? டாய்லெட் வந்து வடமேற்கு மூலையில் இருக்கிறதா? இல்லை வடகிழக்கு பகுதியில் வாசலா? இந்த மாதிரி ஒரு பேசிக் கரெக்டாக இருந்தாவே போதும் சார், ரொம்ப குழப்பிக்க வேண்டாம். அடுத்ததாக தனக்குமார் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கார். சார், தற்பொழுது விவசாய நிலத்தில் வீடு கட்டி உள்ளோம், ஆனால் கிணறு வடமேற்கில் உள்ளது, என்ன செய்வது அப்படிங்கிற. விவசாய நிலத்தில் போர்வெலோ கிணறோ வடகிழக்கில் தான் இருக்கணும் என்ற விதி இல்லை. ஏன்னா அந்த காலத்தில் பெரிய அளவில் விவசாயம் பண்ணாங்க, பெரிய தோட்டமாக இருக்கும். காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சம் பார்ட்டாக தன்னுடைய தேவைக்கும் மற்றதுக்கும் விற்றுருப்பாங்க. ஒரு 10 ஏக்கர் வச்சுருந்துருப்பாங்க. அப்புறம் திடீர்னு சரி இன்றைக்கி ஒரு தேவை வரும், ஒரு கல்யாணம் வரும், இல்லை வீட்டுக்கு ஏதாவது ஒரு 2 ஏக்கரோ 1 ஏக்கரோ விற்றுருப்பாங்க. அப்படி விற்கின்ற பொழுது விவசாய நிலம் அமைப்புகள் மாறும். இங்கே நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆகிடுறாங்க. எனக்கு கூட நிறைய ஃபோன் கால்ஸ் வரும், எங்கள் விவசாய நிலம் வந்து சதுர செவ்வகமாக இல்லையே, அப்போ வந்து பார்த்தவங்க உங்கள் நிலம் வந்து இந்த மாதிரி இழுத்து இருக்குது, அதனால தான் உங்கள் நிலத்தில் விளைச்சல் வரல, அப்படி வரல, இப்படி வரல, அப்படிலாம் இல்லையா. விவசாய நிலம் அப்படின்னாவே அது ஒழுங்கற்று வடிவற்று தான் இருக்கும். அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அப்போது எங்கே கிணறு இருக்கக்கூடாதோ அங்கே கூட இருக்கலாம். சில பேருக்கு தென்மேற்கு மூலையில் கூட இருக்கும். அதனால் ரொம்பலாம் ஒரி பண்ணாதீங்க. ஆனால் நீங்கள் வீடு கட்டியிருக்கீங்க இல்லையா, அப்போது உங்கள் வீட்டை சுற்றி காம்பவுண்டட் சுவர் எடுத்துக்கொள்ள வேண்டும். விவசாய நிலத்தில் வீடு கட்டியிருக்கீங்கன்னா வீட்டை சுற்றி காம்பவுண்டு சுவர் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் தவறான இடத்துல கிணறோ மற்றதோ இருந்தாலும் அது உங்களை பாதிக்காது. அதனால் அதை பார்த்துக்குங்க.
அதனால் இதை பற்றி இதை மட்டும் சரி பண்ணுங்கள், போதும். மற்றதெல்லாம் ரொம்ப நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது மூலமாக எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.